சேவல் முதல் கூவலுக்காக காத்திராமல் சாரதா கண் விழித்தாள். அது ஒரு வழக்கமாகி பல காலமாகியிருந்தது. தூக்கம், அந்த பழைய சிநேகிதன், எப்போதோ அவளை விட்டுப் போயிருந்தான். குளிர்ந்த சிமெண்ட் தரையிலிருந்து குளிர்ச்சி கால்கள் வழியே ஊர்ந்து ஏறுவதை அவள் உணர்ந்தாள். நினைவுகளுக்குச் சுமை கூடும்போது தூக்கத்திற்கு கனம் குறைந்துவிடும். அறையின் மங்கிய வெளிச்சத்தில் சுவரில் நிறம் மங்கியிருந்த புகைப்படத்தில் சிரிக்கும் முகத்தின் மீது அவளது கண்கள் தற்செயலாக படிந்தன. கணவர் ராகவன். அந்த சிரிப்பு இந்த வீட்டிலிருந்து மறைந்து பத்து வருடங்கள் ஆகிவிட்டிருந்தன. அவள் எழும்போது மூட்டுகள் நெறிபடும் சத்தம் கேட்டது. சமையலறை கதவை திறந்தபோது பாதி தூக்கத்தில் இருந்த காவல்கார நாய் மணி ஒருமுறை உருமியது. பிறகு ஆளை அடையாளம் கண்டு கொண்டு அன்பாக வாலாட்டியது. அதன் நேர்மை சாரதாவின் வறண்ட இதயத்தில் ஒரு துளி ஈரத்தை படரச் செய்தது. படுத்துக்கோ, எந்திரிக்க வேண்டாம், அவள் மெல்லச் சொன்னாள். அதிகாலை நேரத்தின் குளிர்ந்த ஈரமான காற்று அவள் நெஞ்சுக்குள் ஊடுருவியது. முற்றத்துச் செண்பக மரத்தின் மெல்லிய வாசனை அந்த காற்றில் கலந்திருந்தது. ராகவன் நட்ட மரம் அது. அந்த வாசனை எப்போதுமே நினைவுகளைத்தான் கூடவே கொண்டு வரும். அவள் நேராக நடந்தது மாட்டுக் கொட்டகைக்கு அப்புறம் இருந்த ஆட்டுப்பட்டிக்குத்தான். மா! அது ஒரு அழுகையல்ல, பசி உள்ளுக்குள் கிடந்து எரியும் ஒரு தீனமான தேங்கல். இரண்டு நாட்களாக வயிறு நிலையான ஆடுகளின் சத்தம் சாரதாவின் நெஞ்சை பிளந்தது. அவள் பட்டியின் தகரக்கதவை சத்தமில்லாமல் திறந்து உள்ளே நுழைந்தாள். இருட்டில் அவைகளின் கண்கள் பச்சையாக ஒளிர்ந்தன. அமோனியாவின் மெல்லிய நெடியுடன் காய்ந்த புழுக்கைகளின் வாசமும் எழுந்தது. முந்தா நாளும் அதற்கு முந்தைய நாளும் தோட்டத்திலிருந்து ஒடித்துப் போட்ட ஏதோ ஒரு காட்டு மரத்தின் இலைகள் பட்டியின் ஒரு மூலையில் வாடி காய்ந்து கிடந்தன. அதனால் அவைகளின் பசி தீரவில்லை. கரும்பி, சக்கி, அப்புறம் கிடாயாடு ராஜு, அவை சாரதாவின் புடவை தலைப்பை பிடித்து மணத்தும் மெலிந்த உடம்பால் அவளின் கால்களில் உரசிக்கொண்டும் நின்றன. அந்த ஸ்பரிசத்தில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. கூடவே இன்றைக்கும் ஒண்ணுமில்லையா என்ற மௌனமான ஒரு கேள்வியும் இருந்தது. அவள் கரும்பியின் எலும்பு துருத்திய முதுகில் மெல்லத் தடவினாள். அதன் விலா எலும்புகளை எண்ணிவிட முடிந்தது. விரல்களுக்கு இடையில் தட்டிய எலும்புகள் அவளது இதயத்தில்தான் குத்தி இழுத்தன. கணவர் இறந்தபோது மகன் கண்ணாவுக்கு பத்து வயது. அன்று தொடங்கியது இந்த ஒற்றையாள் ஓட்டம். அவனை வளர்த்து படிக்க வைத்து ஒரு கரையை சேர்த்து கல்யாணமும் செய்து வைத்தாள்.
கண்ணாவின் சிறுவயது பிடிவாதங்களில் முக்கியமானது இந்த ஆடுகள். அன்று ஒரு திருவிழா கூட்டத்தில் வைத்து பத்து வயது சிறுவன் கண்ணா பிடிவாதம் பிடித்து அழுதது சாரதாவுக்கு நினைவிருந்தது. பக்கத்து வீட்டு கோபாலிடம் கடன் வாங்கிய பணத்தில்தான் அன்று சக்கியின் அம்மாவை வாங்கினாள். அம்மா, இது நம்மள பணக்காரங்கள ஆக்கிடும் என்று சொல்லி கண்ணா அதை கட்டிக்கொண்டு முற்றத்தில் ஓடியது நேற்று போல நினைவிருக்கிறது. காலம் போக போக கண்ணா வளர்ந்தான். அவன் உலகம் மாறியது. அவன் அவைகளை மறந்தான். ஆனால் சாரதாவுக்கு அவை மகனின் நினைவுகளாகவும் இருந்தன. கணவர் இறந்தபோது தனித்து போனவளுக்கு இந்த ஊமை ஜீவன்கள்தான் துணையாக இருந்தன. தன் துக்கங்களையெல்லாம் கேட்டது அவைகள்தான். மா! அழுகையின் சத்தம் அதிகமானது. பசியின் கையாலாகாத்தனத்தின் அழுகை. சாரதாவின் கண்கள் நிறைந்தன. பொறுத்துக்கோங்கடா என் செல்லங்களா, அம்மா ஏதாவது கொண்டு வரேன்.
அவள் யாரிடமும் சொல்லாமல் முணுமுணுத்தாள். இருட்டில் அவளது கண்ணீரை யாரும் காணவில்லை. சாரதா சமையலறைக்குச் சென்று ஓர் அலுமினிய பாத்திரத்தை அடுப்பில் வைத்தாள். பாத்திரத்தில் கஷ்டப்பட்டு இரண்டு டம்ளர் தண்ணீர். தீக்கு தண்ணீர் கொதிக்கும் மெல்லிய சத்தம் மட்டுமே. அந்த வீடு இப்போது மிகவும் அமைதியாகிவிட்டது. முன்பெல்லாம் கண்ணாவின் சத்தத்தில் வீடே கலகலப்பாக இருக்கும். அப்புழைக்கும் கண்ணாவும் மருமகள் சுனிதாவும் எழுந்திருந்தார்கள். வாசல் திண்ணையில் இருந்த நிறம் மங்கிய பிளாஸ்டிக் நாற்காலிகளில் அமர்ந்து அவர்கள் டீ குடிக்கத் தொடங்கினார்கள். சுனிதாவின் கையில் பேப்பர் இருந்தாலும் அவளது கவனம் முழுவதும் காதில் மாட்டியிருந்த இயர்போனிலும் மொபைல் போனிலும் தான் இருந்தது. அவள் இந்த உலகத்திலேயே இல்லை என்று தோன்றியது. பேப்பர் புரட்டும் சத்தமோ டீ குடிக்கும் சத்தமோ அவள் காதில் விழவில்லை. சாரதாவுக்கு தயக்கமாக இருந்தது. எத்தனை முறை மனதிற்குள் சொல்லி பார்த்திருப்பாள், கண்ணா, ஒரு நூறு ரூபா. அதை கேட்கத் தொடங்கும் போதே தொண்டை வறண்டு போகிறது. ஆனாலும் கேட்காமல் இருக்க முடியவில்லை. அந்த ஊமை ஜீவன்கள், அவைகளின் அழுகை காதுக்குள் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. அவள் பதுங்கி பதுங்கி தன் நிழலை கூட பயந்து வாசலுக்கு சென்றாள். கண்ணாவின் முகத்தை பார்க்க தைரியமின்றி அவள் திண்ணையின் குளிர்ந்த தரையை பார்த்தபடி சொன்னாள், கண்ணா, தம்பி, ஒரு நூறு ரூபா தர்றியா? குரல் மிகவும் மெலிந்திருந்தது. ஓர் இலை விழும் சத்தத்தை விட மெல்லியதாக. கண்ணா பேப்பரிலிருந்து முகத்தை உயர்த்தவில்லை. சுனிதா போனிலிருந்து தலையை உயர்த்தினாள். அவளது புருவங்கள் சுருந்தன. அந்த பார்வை ஒரு கத்தியை விட கூர்மையாதிருந்தது.
ஆடுகளுக்கு தீனி வாங்கத்தான் சாரதா வேகமாக சேர்த்தாள். குரல் ஒரு யாசகம் போலாகிவிட்டது. மழை பெய்யாததால பலா இல கூட எங்கேயும் கிடைக்கல. கொஞ்சம் புண்ணாக்கு வாங்கி தண்ணில கரைச்சு கொடுக்கலாம்னு தான். அதுக கடந்து கத்துதுங்க. சுனிதா போனை கீழே வீழ்த்து காதிலிருந்து இயர்போனை பிடுங்கினாள். காலையிலேயே ஆரம்பிச்சிடுச்சா கிழவியோட புராணம். அந்த பாழா போன ஆடுகளை வித்து தொலைய சொல்லி எத்தனை நாளாச்சு. அதுக்கு தீனி வாங்க காசு. மனுஷனுக்கு நேரத்துக்கு சரியா தின்னவே வக்கல்ல. இதுல என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சென்னையில ஃப்ளாட்ல ஜாலியா இருக்காங்க. நான் இந்த கலைக்கு கிராமத்துல ஆடு கத்துறத கேட்டுக்கிட்டு கிடக்கேன். எனக்கு வீட்ல நிம்மதியை கெடுக்காம விட மாட்டீங்களே கடவுளே! சத்தம் ஓங்கியிருந்தது. அடுத்த வீட்டு ஜானகி டீச்சர் காதில் விழுந்து விடுமோ என்று சாரதா பயந்தாள். அவளது உடல் அவமானத்தால் ஒரு நெல்லிக்கனியைப் போலச் சுருங்கியது. அவள் கண்ணாவை பார்த்தாள். ஒரு வார்த்தை, ஒரு பார்வை. அதைத்தான் அவள் யாசித்தாள். அவனுடைய முகம் வெளிறிப் போயிருந்தது. அவன் தன் மனைவியை பயத்தோடு பார்த்தான். அந்த பார்வை சாரதாவின் நெஞ்சில்தான் தைத்தது. தன் மகன், தான் பெற்ற மகன், இப்போது இன்னொருத்தியிடம் பயந்து வாழ்கிறான். அம்மா, இப்போ கையில இல்ல, சம்பளம் வரட்டும், நான் அப்புறம் தரேன். அவன் பேப்பரின் பக்கங்களுக்குள் முகத்தை புதித்துக் கொண்டே சொன்னான். அந்த வார்த்தைகள் பேப்பரினுள்ள செய்திகளிடம்தான், அம்மாவிடம் அல்ல. அந்த வார்த்தைகளுக்கு சுனிதாவின் வசவை விட அதிக கூர்மை இருந்தது. அது சாரதாவின் இதயத்தை கிழித்து முறிச்சின்றது.
கையில் இல்லை என்பதை விட அந்த அப்புறம் தரை என்பதுதான் அவளை அதிகம் காயப்படுத்தியது. அது ஒருபோதும் வராத ஒன்று என்று அவளுக்கு தெரியும். அது ஒரு நழுவல். சாரதா ஒன்றும் பேசவில்லை. திரும்பி நடக்கும்போது பார்வையை மறைத்துக் கொண்டு கண்ணீர் வழிந்தது. இனி இங்கே நின்று பிரயோஜனமில்லை. சொந்த மகனிடமே அவமானப்பட்டு ஒரு பிச்சைக்காரியைப் போல நிற்க வேண்டியதாகிவிட்டதே. மகனின் அரவணைப்பில் அல்ல, மருமகளின் தயவில்தான் தான் வாழ்கிறோம் என்பதை அந்த நிமிடம் அவள் உணர்ந்தாள். அவள் மீண்டும் மாட்டுப்பட்டிக்கு வந்தாள். அவைகள் நம்பிக்கையோடு அவளை பார்த்து மீண்டும் கத்தத் தொடங்கின. இவன் என் மகன் இல்ல, அவன் அவளோட புருஷன் மட்டும்தான், அவள் யாரிடமும் சொல்லாமல் முணுமுணுத்தாள். சாரதா அவைகளை கட்டிக்கொண்டு கதறி அழுதாள். என் புள்ளைங்களுக்கு கொடுக்க இந்த அம்மா கையில ஒண்ணுமே இல்லையே, என்ன மன்னிச்சிடுங்கடா சாமிகளா. அவைகளின் பசித்த வயிற்றின் கதறலும் அந்த தாயின் நெஞ்சு வெடிக்கும் தேம்பலும் அந்த அதிகாலையில் ஒன்றாக கலந்தன. சிறிது நேரம் அவள் அந்த மண்ணிலேயே அமர்ந்திருந்தாள். பிறகு எழுந்தாள். மனது மரத்துப் போயிருந்தது. புடவை தலைப்பால் முகத்தை அழுத்தி துடைத்தாள். இனி அழுது பயனில்லை. ஏதாவது செய்தே ஆக வேண்டும். சமையலறைக்குச் சென்று சுவரிலிருந்த ஆணிய
தொங்கிக் கொண்டிருந்த நிறம் மங்கிப் போன ஒரு பழைய துணிப்பையை கையில் எடுத்தாள். கணவர் இறந்த பின் கோவிலுக்குப் போவதை நிறுத்தியிருந்தாள். அதன் பிறகு அந்த பையை இன்றுதான் முதல் முறையாக கையில் எடுக்கிறாள். அதற்குள் ஒன்றுமில்லை. தன் வாழ்க்கையைப் போலவே சூனியமான ஒரு பை. கண்ணாவின் பழைய ரேஷன் கார்டும் ராகவனின் இறப்புச் சான்றிதழின் ஒரு நகலும் மட்டும் அதில் மிச்சமிருந்தன. கண்ணாவிடமோ சுனிதாவிடமோ காட்டிக்கொள்ளாமல் சத்தமில்லாமல் அவள் படியிறங்கினாள். மணி பின்தொடர முயன்றது. ஆனால் அவள் அதை அன்பாகத் தடுத்தாள். நீ இங்கே நில்லு, அம்மா வந்துடுறேன். கிராமத்தின் புழுதி நிறைந்த ஆளரவமற்ற பாதையில் அவள் முன்னோக்கி நடந்தாள். சூரியன் உதிக்கத் தொடங்கியிருந்தான். ஆனால் சாரதாவின் உலகம் இருட்டில்தான் இருந்தது. எங்கே போகிறோம் என்று தெரியாமல் கால்களுக்கு பாரமில்லாதது போல மனது சூன்யமாக இருந்தது. சாரதா படியிறங்கிப் போனதை சுனிதா திண்ணையிலிருந்தே பார்த்து கொண்டிருந்தாள். எங்கேயாவது போகட்டும், ஒரு நிம்மதியாவது கிடைக்கும், அவள் முணுமுணுத்தாள். அவள் மீண்டும் போனை எடுத்து இன்ஸ்டாகிராமை திறந்தாள். பள்ளியில் கூட படித்த ரம்யாவின் ஊட்டி ட்ரிப் போட்டோக்கள், சிரித்தும் கும்மாளமிட்டும் இருக்கும் படங்கள். சுனிதாவின் நெஞ்சில் ஒரு கனல் எரிந்தது. சுனிதா வளர்ந்தது பெரிய வறுமையில்தான். நான்கு பெண் பிள்ளைகளில் அவள் ஒருத்தி. அப்பாவின் குடியும் கூச்சலும், வீட்டில் எப்போதுமே பணத்திற்காகத்தான் சண்டை. ஒரு ரூபாய்க்காக அம்மா அப்பாவிடம் அடிவாங்குவதை அவள் பார்த்திருக்கிறாள். பசியில் அழுத தங்கைகளின் முகம் அவளது தூக்கத்தை கெடுத்திருக்கிறது.
பணம் இல்லை என்றால் அன்புக்கும் மதிப்பில்லை என்று அவள் நம்பினாள். பணம்தான் இந்த உலகின் மிகப்பெரிய சக்தி. பணம் மட்டும்தான் பாதுகாப்பை தரும். அவளுக்கு ஒரு இரவு நினைவுக்கு வந்தது. அப்பா அம்மாவை அடித்து பாத்திரங்களை வீசி எறிகிறார். அவள் தங்கையை கட்டிக்கொண்டு கட்டிலுக்கு அடியில் ஒளிந்திருக்கிறாள். அன்று அவள் மனதில் குறித்துக் கொண்டாள், நான் ஒருபோதும் என் அம்மாவைப் போல அழமாட்டேன். எனக்கு பணம் வேண்டும். என்னை யாரும் ஆழக்கூடாது. கண்ணாவை கல்யாணம் செய்தபோது அவள் நிறைய கனவு கண்டாள். ஒரு சின்ன வீடு, கடனில்லாத வாழ்க்கை. ஆனால் கண்ணாவின் சம்பளத்தில் ஒரு பங்கு எப்போதுமே இந்த அம்மாவுக்கும் இவளுடைய இந்த காலாவதியான ஆடுகளுக்கும் செலவாவது அவளால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. ஒவ்வொரு ரூபாயும் அவளுக்கு எதிர்காலத்தைப் பற்றிய பயத்தை கொடுத்தது. மாமியாரிடம் காட்டும் கோபம் அவளுக்கு பணத்தின் மீதிருந்த வெறியின் ஒரு பகுதி. அந்த ஆடுகள் அவளுக்கு தன்னுடைய வறுமை பிடித்த வெறுக்கப்பட்ட கடந்த காலத்தை நினைவுபடுத்துவதாக இருந்தன. அவைகளின் அழுகையை கேட்கும்போது பசியில் அழுத தன் சொந்த தங்கைகளின் முகம்தான் அவளுக்கு நினைவுக்கு வரும். அந்த நினைவை அவள் வெறுத்தாள். ஆட்டுப்பட்டியிலிருந்து மீண்டும் சத்தம். சுனிதா கோபமாக எழுந்தாள். ஒரு கம்பை எடுத்து ஆட்டுப்பட்டியின் தகரத்தில் ஓங்கி அடித்தாள். நிறுத்துறீங்களா இல்லையா? சாரதா நடந்து நடந்து கடைவீதியை தாண்டி இருந்த பெரிய வீட்டின் முன் வந்து நின்றாள். ஆமினாவின் வீடு. ஐங்கு கணவர் உயிரோடு இருந்தபோது எப்போதாவது இங்கே தோட்ட வேலைக்கு வந்திருக்கிறாள். அன்று ஆமினா சின்ன குழந்தை. இன்றைக்கு அவள் நகரத்தில் ஒரு கல்லூரியில் டீச்சர். பெரிய கேட்டிற்கு முன்னால் அவள் தயங்கி நின்றாள். வழியில் போகிறவர்கள் தன்னை பார்க்கிறார்களோ? புடவைத் தலைப்பால் முகத்தை பாதியாக மறைத்துக் கொண்டாள். ஒரு பிச்சைக்காரியைப் போல. வேண்டாம், ஆம், திரும்பிப் போய்விடலாமா? ஆனால் ஆட்டுப்பட்டியின் அழுகை அவள் காதுகளில் ஒலித்தது. இல்லை, என் பிள்ளைகளுக்காக. அவள் கேட்டை தள்ளி திறந்து உள்ளே சென்றாள். பூக்கள் நிறைந்து நின்ற முற்றம், பச்சை புல் தரை, தான் நிற்கும் புழுதி படிந்த உலகமும் இந்த வீடும் தம்மிலுள்ள வித்தியாசம் அவளை இன்னும் சிறிதாக்கியது. ஆமினா முற்றத்தில் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்தாள். சாரதாவை பார்த்ததும் அவளுக்கு ஆச்சரியம். யார் இது? சாரதா அத்தையா? என்ன அத்தை இந்த வெயில்ல? பார்த்து எத்தனை நாளாச்சு? கண்ணாவுக்கு சௌக்கியமா? ஆமினாவின் அன்பான கேள்வி சாரதாவின் நெஞ்சில் தைத்தது. கட்டுப்படுத்த முயன்றும் அவளது கண்கள் நிறைந்தன. வார்த்தைகள் தொண்டையில் சிக்கின. அவள் நடந்ததை மெல்லச் சொன்னாள். மருமகளைப் பற்றி ஒரு வார்த்தை கூட குறை சொல்லாமல் ஆடுகளுக்கு தீனி வாங்க பணமில்லாததை மட்டும் சொன்னாள். ஆமினா அம்மா, எனக்கு ஒரு நூறு ரூபா வேணும். நான் இந்த வாசல் கூட்டித் தாரேன். இல்ல சமையல் அறையில ஏதாவது வேலை இருந்தா சும்மா வேண்டாமா? அந்த கடைசி வார்த்தையைச் சொல்லும்போது அவளது குரல் தழுதழுத்தது. ஆமினாவுக்கு சங்கடமாகப் போனது. அவள் சாரதாவின் தோளில் கை வைத்தாள். என்ன அத்தை இப்படியெல்லாம் பேசுறீங்க? உள்ள வாங்க, வேலையெல்லாம் ஒன்னும் வேணாம், நான் காசு தாரேன். அவள் உள்ளே போய் ஒரு நூறு ரூபாய் நோட்டுடன் திரும்பி வந்தாள். சாரதா கையை நீட்டவில்லை. அவளது கண்களில் ஒரு விதமான சுயமரியாதையின் தீட்சண்யம் இருந்தது.
வேண்டாம்மா, சும்மா எனக்கு காசு வேண்டாம். நான் உழைக்கிறேன். அப்போதான் எனக்கு ராத்திரி தூக்கம் வரும். என்னால முடிஞ்ச வேலைய நான் செய்றேன். எனக்கு உடம்புல தெம்பு இருக்கு. அவளது சுயமரியாதை ஆமினாவை ஆச்சரியப்படுத்தியது. இந்த காலத்திலேயும் இப்படி ஒரு மனுஷியா? சரி அத்த, உங்க மனசுக்கு சரினா அந்த வாசல மட்டும் கொஞ்சம் கூட்டி கொடுங்க. ஆமினா ஒரு துடைப்பத்தை எடுத்துக் கொடுத்தாள். ஒரு மணி நேரமாக சாரதா அந்த பெரிய முற்றத்தை விருத்தியாக கூட்டி பெருக்கினாள். வெயிலில் அவளது முகம் வாடியிருந்தது. வியர்வையில் குளித்திருந்தாள். ஆனால் ஒவ்வொரு முறையும் துடைப்பத்தை எடுத்து தரையில் அடிக்கும்போதும் அது சுனிதாவின் அகங்காரத்தின் மீதான அடி என்று அவளுக்கு தோன்றியது. வேலை முடிந்தபோது அவள் மனதின் பாரம் குறைந்தது போல இருந்தது. ஆமினா அவளுக்கு டீயும் பலகாரமும் கொடுத்தாள். சாரதா டீயை மட்டும் குடித்தாள். வேண்டாம்மா, பசி இல்லை. அந்த நூறு ரூபாய் நோட்டை வாங்கி புடவை தலைப்பில் செருகும்போது அவளது கண்கள் நடுங்கின. சொந்த வியர்வையின் வாசனையுள்ள நோட்டு. அதை ஒரு புதையலைப் போல அவள் இறுக்கமாக பிடித்துக் கொண்டாள். மதியம் சாப்பிடுவதற்காக அமர்ந்தபோதுதான் கண்ணாவுக்கு அம்மாவைப் பற்றி நினைவு வந்தது. சமையலறையில் வழமையாக கேட்கும் பாத்திரங்களின் சத்தமில்லை. வீடு மிகவும் அமைதியாக இருந்தது. சுனிதா அவனுக்கு நேராக தட்டை வைத்தாள். தண்ணீர் போல இருந்த சாம்பாரும் கல்லாக இருந்த சாதமும். அம்பா எங்க சுனிதா?
யாருக்கு தெரியும், காலையிலேயே கிளம்பி போனாங்க. அந்த ஆடுங்க கடந்து கத்துதுங்க. ஏதாவது கிணத்துல போய் தொலைஞ்சாங்களா என்னவோ, என்னால போய் பார்க்க முடியாது. சுனிதா அலட்சியமாக சொன்னாள். கண்ணாவின் நெஞ்சில் ஒரு அதிர்வு. காலையில் அம்மாவின் அழுத முகம், அந்த கெஞ்சலான பார்வை அவனது மனதில் ஒரு கனல் போல வந்து விழுந்தது. அவன் சாப்பிட உட்காரவில்லை. அம்மாவின் காலியான நாற்காலி அவனை முறைத்து பார்த்தது. சிறுவயதில் டைஃபாய்டு காய்ச்சல் வந்து படுத்திருந்த ஒரு இரவு அவனுக்கு நினைவுக்கு வந்தது. வெளியே பலத்த மழை பெய்கிறது. அவனுக்கு கஞ்சி குடிக்க வேண்டும். வீட்டில் ஒரு மணி அரிசி கூட இல்லை. அந்த நடுராத்திரியில் சாரதா பக்கத்து வீட்டு கோபால் வீட்டுக்குப் போனாள். இந்த நடுராத்திரியிலேயா அரிசி கேட்டு வர்றது என்று கோபாலின் மனைவி சத்தம் போட்டது கண்ணாவுக்கு கேட்டது. அம்மாவின் அழுகை மழையின் சத்தத்தில் கரைந்து போயிருந்தது. சிறிது நேரம் கழித்து அம்மா வந்தாள். புடவை தலைப்பு நனைந்திருந்தது. அது மழை தண்ணீர் அல்ல, அம்மாவின் கண்ணீர்தான் என்று புரிந்து கொள்ள அவனுக்கு இன்னும் பல வருடங்கள் தேவைப்பட்டன. அம்மாவின் கையில் வெட்டுக்காயம், ரத்தம் வந்து கொண்டிருந்தது. கோபாலின் மனைவி கதவை சாத்தியபோது இடையில் சிக்கிக் கொண்டது. அன்று அந்த கஞ்சியை குடிக்கும்போது அம்மாவின் கண்ணீரின் உப்பு அதில் இருந்தது. அந்த நினைவு அவன் கண்களை கலங்கச் செய்தது. நான் என்ன செய்தேன்? நூறு ரூபாய்க்காக என் மனைவிக்கு முன்னால் அம்மாவை அவமானப்படுத்திவிட்டேன். சொந்த அம்மா என்னை வளர்க்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாள். நான் ஒரு மகனாக இருக்கவே தகுதியில்லாதவன். அவன் தட்டை தள்ளிவிட்டு எழுந்தான். எங்க போறீங்க? சுனிதா கேட்டாள். அவன் பதில் சொல்லவில்லை. கண்ணா ஸ்கூட்டரை எடுத்துக்கொண்டு வெளியே கிளம்பினான். அவன் நெஞ்சு படபடவென அடித்துக் கொண்டது. அம்மாவுக்கு ஏதாவது ஆகியிருக்குமோ?
அவன் அம்மாவை தேடினான். வழியெங்கிலும் அவன் கண்கள் அலைப்பாய்ந்தன. கடைவீதிக்கு வந்தான். நாராயணன் அண்ணனின் காய்கறி கடையில் கேட்டான். சாரதா அத்தையாவா? ஆமா, காலையில ஆமினா டீச்சர் வீட்டு பக்கம் போறத பார்த்தேன். என்ன கண்ணா, ஏதாவது பிரச்சனையா? அவங்க ரொம்ப சோர்ந்து போயிருந்த மாதிரி இருந்துச்சே. நாராயணன் அண்ணனின் கேள்வியில் ஒரு பரிதாபம் இருந்தது. ஒண்ணுமில்ல அண்ணே. கண்ணாவின் பயம் அதிகமானது. அம்மா எதற்கு ஆமினா டீச்சர் வீட்டுக்கு போனார்கள்? பணத்துக்காகவா? என் அம்மா அடுத்தவங்க முன்னாடி கையேந்த வேண்டிய நிலைமை வந்துருச்சா? இல்லை வேலைக்கு போனாங்களா என்று நினைத்து அவன் தன்னைத்தானே சபித்துக் கொண்டான். அவன் ஸ்கூட்டரை அந்த பக்கம் திருப்பினான். அதே சமயம் சாரதா கையிலிருந்த நூறு ரூபாயுடன் கடைவீதியில் நடந்து கொண்டிருந்தாள். ஆடுகளுக்கு புண்ணாக்கு வாங்க வேண்டும். தீவனக் கடைக்குச் சென்றாள்.
ஒரு கிலோ எண்பது ரூபா ஆகும்மா, கடைக்காரர் சொன்னார். அவள் ஒரு கிலோ வாங்கினாள். மீதம் இருபது ரூபாய். நடந்த களைப்பும் பசியும் அவளை தளர்த்தியிருந்தன. நேரம் மதியம் தாண்டியிருந்தது. காலையில் குடித்த டீ மட்டும்தான். வயிறு எரிந்தது. அவள் டேவிட் அண்ணனின் ஹோட்டல் முன் வந்து நின்றாள். சமையலறையிலிருந்து பரோட்டாவும் மட்டன் குழம்பும் மூக்கைத் துளைக்கும் வாசனை. அவள் ஒரு நிமிடம் நின்றாள். புடவை தலைப்பிலிருந்த இருபது ரூபாய் நோட்டை அவள் அறியாமல் இறுக்கினாள். இதை வைத்து ஒரு பரோட்டா சாப்பிட்டால்? வேண்டாம், இது என் வியர்வை. பல வருஷத்துக்கப்புறம் நான் சம்பாதிச்ச காசு. அதை வீணாக்க அவளுக்கு மனமில்லை. அது கையில் இருப்பதே ஒரு தைரியமாக இருந்தது. என் பசி தண்ணீர் குடிச்சா தீர்ந்திடும். ஆனா அவங்களோட பசி அப்படி இல்லையே. அவள் ஹோட்டலுக்கு அடுத்து இருந்த பொதுக்குழாயில் கையை குவித்து தண்ணீர் பிடித்து குடித்து பசியை அடக்கினாள். அந்த தண்ணீரில் கண்ணீரின் உப்புச்சுவை இருந்தது. அம்மாவை தேடி வந்த கண்ணா ஹோட்டல் அருகில் ஸ்கூட்டரை நிறுத்தினான். டேவிட் அண்ணனிடம் கேட்கலாம் என்று நினைத்தான். அப்போதுதான் அந்த காட்சியைக் கண்டான். ஹோட்டலுக்கு வெளியே பிச்சை கேட்கும் ஒரு மனிதன். அழுக்கான உடை, சடைபிடித்த தாடி. அவன் வருபவர்களிடமெல்லாம் கையேந்தி நின்றான். அம்மா, சாரதா, அந்த பிச்சைக்காரனின் அருகில் நிற்கிறாள். கையில் புண்ணாக்கு வாங்கிய சிறிய பையும் இருக்கிறது. கண்ணா பார்த்தான். தன் அம்மா புடவை தலைப்பில் பத்திரமாக வைத்திருந்த அந்த மீதி இருபது ரூபாய் நோட்டை எடுப்பதை. அவள் அவள் ஹோட்டலின் கவுண்டருக்கு சென்று டேவிட் அண்ணனிடம் ஏதோ சொல்கிறாள். ஒரு பரோட்டா, கொஞ்சம் குழம்பு, சாரதா சொன்னாள். டேவிட் அண்ணன் பதினைந்து ரூபாய் வாங்கிக் கொண்டு ஒரு பொட்டலத்தை கொடுத்தார். மீதி ஐந்து ரூபாயை திருப்பிக் கொடுத்தார். அந்த பொட்டலத்துடன் வந்த சாரதா அதை அந்த பிச்சைக்காரனுக்கு கொடுத்தாள். அவனது கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தன. அவன் ஆவலோடு அதை வாங்கித் திறந்து சாப்பிடத் தொடங்கினான்.
சாரதா அப்போதும் ஒன்றும் சாப்பிடவில்லை. அவள் குழாயடிக்கு நடந்து மீண்டும் கையை குவித்து தண்ணீர் குடித்தாள். கண்ணா உடைந்து போனான். அவன் உலகம் தலைகீழாக சுழன்றது. நான் நூறு ரூபாய் தராமல் அவமானப்படுத்தி அனுப்பிய என் அம்மா, இந்த வெயிலில் கஷ்டப்பட்டு வேலை செய்து சம்பாதித்த பணத்தில் கடைசி தொகையைக் கொண்டு தன் பசியை போக்காமல் பசியிலிருக்கும் இன்னொருவனுக்கு உணவு வாங்கிக் கொடுத்திருக்கிறாள். என்னை விட எவ்வளவு பெரியது அம்மாவின் மனசு.
அந்த நிமிடம் அவன் அதை உணர்ந்தான். இந்த அம்மாவின் மகனாக இருக்க எனக்கு என்ன தகுதி இருக்கிறது? கண்ணாவால் தன்னை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவன் ஸ்கூட்டரிலிருந்து இறங்கி அம்மாவின் அருகே ஓடினான். அம்மா! அது ஒரு அழுகை, அவன் நெஞ்சின் அடியாழத்திலிருந்து எழுந்த ஒரு ஓலம். அவன் அம்மாவின் கால்களில் விழுந்து அந்த புழுதி மண்ணில் முகத்தை பதித்துக் கொண்டு கதறினான். அம்மா, என்ன மன்னிச்சிடுமா, என்ன மன்னிச்சிடு. நான் நான் ஒரு மகனா இருக்கவே தகுதி இல்லாதவன். சாரதா அதிர்ந்து போனாள். என்ன கண்ணா இது? எந்திரிப்பா, எல்லாரும் பாக்குறாங்க. அவள் மகனை பிடித்து எழுப்ப முயன்றாள். அவனது கண்ணீர் அவளது பாதங்களை நனைத்தது. டேவிட் அண்ணனும் ஹோட்டலில் இருந்தவர்களும் இந்த காட்சியைக் கண்டு வாசலில் வந்து நின்றார்கள். கண்ணா அம்மாவின் குளிர்ந்த நடுங்கும் கைகளை பற்றிக் கொண்டான். அவன் அப்போதும் ஒரு குழந்தையைப் போல விம்மிக் கொண்டிருந்தான். அம்மா, வா. அவன் அம்மாவை டேவிட் அண்ணன் கடைக்குள்ளிருந்த ஒரு காலியான நாற்காலியில் அமர வைத்தான். டேவிட் அண்ணு, அம்மாவுக்கு ஒரு டீ, ரெண்டு வடை. எனக்கு வேண்டாம்பா, எனக்கு வேண்டாமா, எனக்காக, அவன் சொன்னான். அவன் குரலில் ஒரு உறுதி இருந்தது. டேவிட் அண்ணன் கொண்டு வந்த சூடான டீயும் வடையும் சாரதாவின் முன்னால் வைக்கப்பட்டன. கண்ணா அருகிலேயே நின்றான். அம்மா ஆவி பறக்கும் டீ டம்ளரை கைகளில் எடுக்கும்போது அந்த கைகள் நடுங்குவதை அவன் கண்டான். பசியும் களைப்பும் அந்த முகத்தில் வரைந்திருந்த கோடுகளை அவன் முதல் முறையாக தெளிவாக பார்த்தான். அம்மா வடையின் ஒரு துண்டை கிள்ளி வாயில் வைப்பதை அவன் பார்த்து கொண்டு நின்றான். எத்தனை காலமாயிற்று அம்மா இப்படி ஒன்று சாப்பிட்டு. தானும் சுனிதாவும் ஆர்டர் செய்து சாப்பிடும் ஃப்ரைட் ரைஸினும் சிக்கன் பிரியாணியின் வாசனை அவன் நினைவுக்கு வந்தது. அப்போதெல்லாம் அம்மாவைப் பற்றி நினைக்கதே இல்லையே என்ற குற்ற உணர்வு அவன் நெஞ்சைப் பிளந்தது. டேவிடன்னே, ஒரு சாப்பாட்டு பொட்டலம், அவன் சத்தமாக சொன்னான். எனக்கில்லப்பா. உங்களுக்கில்லம்மா, எனக்குத்தான். வீட்டுக்கு போய் உங்க கூட உட்கார்ந்து சாப்பிட. அவன் அம்மாவின் கையிலிருந்த சிறிய புண்ணாக்கு பையை வாங்கிக் கொண்டு தீவனக் கடையை நோக்கி நடந்தான்.
அங்கே சென்று ஐந்து கிலோ புண்ணாக்கு மூட்டை ஒன்றை வாங்கினான். அம்மா, ஸ்கூட்டர்ல உட்காருங்க. அவன் புண்ணாக்கு மூட்டையை ஸ்கூட்டரின் முன்னால் வைத்தான். அவன் ஸ்கூட்டரை ஸ்டார்ட் செய்யவில்லை. வேண்டாம்பா, பாரம். பரவாயில்லம்மா, இதைவிட பெரிய பாரத்தை தான் நீங்க இத்தனை காலமா தனியா சுமந்தீங்க. இனி நான் சுமக்கிறேன்.
அவன் ஸ்கூட்டரை தள்ளிக்கொண்டே அம்மாவை பின்னால் அமர வைத்து வீட்டை நோக்கி நடந்தான். சாப்பாட்டுப் பொட்டலத்தின் சூடு அவன் தொடையில் தட்டியது. அந்த நடைப்பயணத்தில் கண்ணா எதுவும் பேசவில்லை. அவனது மௌனம் ஆயிரம் மன்னிப்புகளுக்கு சமமாக இருந்தது. வீட்டுக்குச் செல்லும் வழியிலிருந்த ஒவ்வொரு கல்லும் மரமும் அவனது மனமாற்றத்திற்குச் சாட்சியாக இருந்தன. சாரதா ஒன்றும் பேசவில்லை. மகனின் தோளில் கை வைத்து அவள் பின்னால் அமர்ந்திருந்தாள். அந்த ஸ்பரிசத்தின் அர்த்தம் அவனுக்கு புரிந்தது. அது மன்னிப்பை குறித்தது. ஆனாலும் அவன் மனதில் சுனிதாவை பற்றிய பயம் ஒரு சிறிய கனலாக எரிந்து கொண்டிருந்தது. வீடு வந்து சேர்ந்தபோது சுனிதா வாசலிலேயே நின்று கொண்டிருந்தாள். கணவன் ஸ்கூட்டரை தள்ளிக் கொண்டு வருவதும், மாமியார் பின்னால் அமர்ந்திருப்பதும், அவன் கையிலிருந்த சாப்பாட்டுப் பொட்டலமும், ஸ்கூட்டரின் முன்னாலிருந்த பெரிய மூட்டையும் அவளை ஆச்சரியப்படுத்தியது. அவளது முகம் கோபத்தால் சிவந்தது. ஓ, எழுந்தருளிட்டாங்க. எங்க போனாங்களாம் தாயும் புள்ளையும்? இந்த ஆடுங்க கத்துற சத்தத்துல என் காதே போச்சு. இது என்ன அஞ்சு கிலோவா? இதெல்லாம் வாங்க காசு எங்கிருந்து? என்கிட்ட கேட்க வேண்டிய அவசியமில்லையே. சுனிதா பேச்சை ஆரம்பித்தாள். போதும், நிறுத்து. கண்ணாவின் குரல் அதிர்ந்தது, ஒரு இடி முழக்கம் போல. சுனிதா அதிர்ந்து அவனை பார்த்தாள். இதுவே முதல் முறை கண்ணா அவளிடம் சத்தம் உயர்த்தி பேசுவது. அவளது முகத்தில் ஆச்சரியம் கோபத்திற்கு வழிமாறுவதை கண்ணா கண்டான். இது என் அம்மா. இந்த வீட்ல என் அம்மாவுக்கும் உரிமை இருக்கு. அம்மாவோட ஆசைகளுக்கும் உரிமை இருக்கு. அவன் புண்ணாக்கு மூட்டையை தரையில் போட்டான். இனி ஒரு வார்த்தை பேசாத. அம்மாவோட கஷ்டத்துல வந்த பணத்துல பங்கு போட்டுதான் நாம ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டு இருக்கோம். அத மறக்காத. நீ உங்க அப்பன் வீட்ல அனுபவிச்ச பசி இருக்குல்ல, அதே பசிதான் இன்னைக்கு இந்த ஊமை ஜீவன்களுக்கும் இருந்துச்சு. அதே பசிதான் இன்னைக்கு என் அம்மாவுக்கும் இருந்துச்சு. அதுக்கு காரணம் நான், ஒருவேளை நீயும். சுனிதா ஒரு வார்த்தை கூட திருப்பி பேச முடியாமல் ஸ்தம்பித்து நின்றாள். பசி என்ற அந்த வார்த்தை அவளது இதயத்தில்தான் தைத்தது. கட்டிலுக்கு அடியில் தங்கையை கட்டிக்கொண்டு ஒளிந்திருந்த அந்த பழைய இரவு அவள் நினைவில் வந்து போனது. கண்ணா ஆட்டுப்பட்டியை நோக்கிச் சென்றான். அவனே புண்ணாக்கு மூட்டையை பிரித்து ஒரு பாத்திரத்தில் எடுத்தான். சாரதா ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்து வந்து புண்ணாக்கை கரைத்தாள். கண்ணா அதை வாங்கி ஆடுகளுக்கு வைத்தான்.
அவை ஆவலோடு அதை குடிக்கத் தொடங்கின. அந்த சத்தம் ஒரு சங்கீதம் போல சாரதா காதுகளில் ஒலித்தது. கண்ணா உள்ளே சென்று ஒரு டம்ளரில் சூடான டீயுடன் திரும்பி வந்தான். அம்மா, இதை குடிங்க. சாரதா நடுங்கும் கைகளால் அந்த டம்ளரை வாங்கினார். அவள் மகனை பார்த்தாள். கண்களிலிருந்தும் தாரை தாரையாக கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. அந்த கண்ணீருக்கு இடையிலும் அவள் தன் மகனை பார்த்து புன்னகைத்தாள். அது ஒரு புதிய தொடக்கத்தின் புன்னகை. அவன் சமையலறைக்கு திரும்பிச் சென்றான். சாப்பாட்டுப் பொட்டலத்தை திறந்து ரெண்டு தட்டுகளில் பரிமாறினான். அம்மா, வாங்க, சாப்பிடலாம். அவன் ஒரு தட்டை அம்மாவிடம் நீட்டினான். சாரதா மகனின் முகத்தை பார்த்தாள். என் அம்மா பட்டினியா கிடந்தப்போ எனக்கு சோறு இறங்கலம்மா, அதனாலதான் நான் அப்பவே சாப்பிடல. இனி உங்க கூட. அவர்கள் ஆட்டுப்பட்டிக்கு அருகில் அமர்ந்து பல வருடங்களுக்குப் பிறகு ஒன்றாக அந்த சாப்பாட்டை சாப்பிட்டார்கள். ஒரு மாதம் கடந்துவிட்டது. வீட்டின் சூழல் முழுவதுமாக பிரகாசமாகி விடவில்லை. சுனிதாவின் மௌனத்திற்கு கனம் இருந்தது. அவளால் இந்த மாற்றத்தை முழுமையாக ஜீரணிக்க நேரம் தேவைப்பட்டது. ஆனால் அவள் மாமியாரிடம் எரிந்து விழுவதில்லை. தினமும் கண்ணா ஆடுகளுக்கு தீனி வாங்க அம்மாவுக்கு பணம் கொடுக்கிறான். சில நாட்களில் அவனே வாங்கிக் கொண்டும் வந்துவிடுவான். அவன் தோட்டத்தில் ஒரு சிறிய காய்கறி தோட்டம் போட ஆரம்பித்திருந்தான். சாரதா அவனுக்கு உதவி செய்யச் சென்றாள். மாலை நேரங்களில் கண்ணா அம்மாவுடன் திண்ணையில் அமர்ந்து பேசுகிறான். பழைய கதைகள், அவனது சிறுவயது குறும்புகள். ஒருநாள் மாலையில் கண்ணாவும் சாரதாவும் திண்ணையில் அமர்ந்து காய்கறி தோட்டத்தை பார்த்தபடி பேசிக் கொண்டிருந்தபோது சுனிதா ஒரு தட்டில் ஏதோ ஒன்றுடன் வந்தாள். நான் நான் கொஞ்சம் வடை சுட்டேன். அவளது குரல் மெலிந்திருந்தது. அவள் தட்டை அவர்கள் நேரே நீட்டினாள். கண்ணா ஒன்றை எடுத்தான். நல்லா இருக்கு சுனிதா. சாரதா ஒன்றை எடுத்தாள். அவள் சுனிதாவை பார்த்தாள். சுனிதாவின் முகம் அப்போதும் இறுக்கமாகத்தான் இருந்தது. ஆனால் அந்த கண்களில் கோபமில்லை, பதிலாக ஒருவித தயக்கம் இருந்தது. நல்லா இருக்குதுமா, நல்லா மொறுமொறுன்னு இருக்கு. சுனிதா ஒன்றும் பேசவில்லை. ஆனால் அவள் உள்ளே போகவில்லை. அவர்களுக்கு அருகிலிருந்த மற்ற நாற்காலியில் வந்து அமர்ந்தாள். யாரும் எதுவும் பேசவில்லை. தூரத்தில் கோவிலிலிருந்து சாயங்கால பூஜை ஒலி கேட்டுக்கொண்டிருந்தது. ஆனால் அந்த அமைதியில், அந்த எண்ணெய் பலகாரத்தின் வாசனையில் ஒரு குடும்பம் மீண்டும் ஒன்றாகிக் கொண்டிருந்தது. ஆட்டுப்பட்டியில் பசி தீர்ந்த ஆடுகள் அமைதியாக அசை போட்டு கிடந்தன. அவைகளின் அழுகை நின்றிருந்தது. பதிலாக இப்போது அந்த வீட்டில் மெல்லிய உரையாடல்கள் தொடங்கியிருந்தன.